நவகிரகங்களின் வரலாறு. இந்த பதிவில் அனைத்து நவகிரகங்களின் காயத்ரி மந்திரம், திக்கு, அதிதேவதை, தலம், நிறம், வாகனம், தானியம், மலர், வஸ்திரம், ரத்தினம் மற்றும் அன்னம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சூரியன் காசியப் முனிவரின் குமாரர், ஒளிப்பிழம்பானவர், நவகிரகங்களில் முதன்மை ஸ்தானம் பெற்றவர், சிம்மராசிக்கு அதிபதி, நவகிரகங்களில் நடுவில் அமர்ந்திருப்பவர். சூரிய பகவானின் திக்கு கிழக்கு. சூரிய பகவானின் அதிதேவதை அக்னி. சூரிய பகவானின் பிரகிருதி தேவதை ருத்திரன். சூரிய பகவானின் தலம் சூரியனார் கோவில். சூரிய பகவானின் நிறம் சிவப்பு. சூரிய பகவானின் வாகனம் 7 குதிரைகள் பூட்டிய ரதம். சூரிய பகவானின் தானியம் கோதுமை. சூரிய பகவானின் மலர் செந்தாமரை எருக்கு. சூரிய பகவானின் வஸ்திரம் சிவப்பு. சூரிய பகவானின் ரத்தினம் மாணிக்கம். சூரிய பகவானின் அன்னம் கோதுமை, ரவா, சர்க்கரை பொங்கல். ஸ்ரீ சூரிய பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீம்ஹிதன்னோ சூரிய பிரயோதயா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீம்ஹிதன்னோ சூரிய பிரயோதயா.
சந்திரன் பகவான்.
சந்திரன் பாற்கடலில் தோன்றியவர், தன்னொளி உடையவர், வளர்ப்பறையில் சுபராகவும் தேய்பிறையில் பாபராகவும் விளங்குபவர். கடக ராசிக்கு அதிபதி. சந்திர பகவானின் திக்கு தென்கிழக்கு. சந்திர பகவானின் அதிதேவதை ஜலம். சந்திர பகவானின் பிரகிருதி தேவதை கௌரி. சந்திர பகவானின் தலம் திருப்பதி. சந்திர பகவானின் நிறம் வெள்ளை. சந்திர பகவானின் வாகனம் வெள்ளை குதிரை. சந்திர பகவானின் தானியம் நெல். சந்திர பகவானின் மலர் வெள்ளை அரளி. சந்திர பகவானின் வஸ்திரம் வெள்ளாடை. சந்திர பகவானின் ரத்தினம் முத்து. சந்திர பகவானின் அன்னம் தயிர் சாதம். ஸ்ரீ சந்திர பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஏமரூபாய தீமகி தன்னோ சோம பிரயோதயா. ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஏமரூபாய தீமகி தன்னோ சோம பிரயோதயா. அங்காரகன் செவ்வாய். இவர் வீரபத்திரர் அம்சம். சுப்பிரமணியரை தெய்வமாகக் கொண்ட இவர் பாவ பலனைக் கொடுக்கும் குரூரர். மேஷம் விருச்சிக ராசிகளுக்கு அதிபதி. செவ்வாய் பகவானின் திக்கு தெற்கு. செவ்வாய் பகவானின் அதிதேவதை நிலமகள். செவ்வாய் பகவானின் பிரகிருதி தேவதை க்ஷேத்திரபாலகர். செவ்வாய் பகவானின் தலம் வைத்தீசுவரன் கோவில். செவ்வாய் பகவானின் நிறம் சிவப்பு. செவ்வாய் பகவானின் வாகனம் ஆட்டுக்கிடா. செவ்வாய் பகவானின் தானியம் துவரை. செவ்வாய் பகவானின் மலர் செண்பகப்பூ சிவப்பு அரளி. செவ்வாய் பகவானின் வஸ்திரம் சிவப்பு ஆடை. செவ்வாய் பகவானின் ரத்தினம் பவளம். செவ்வாய் பகவானின் அன்னம் துவரம் பருப்பு பொடி சாதம். ஸ்ரீ செவ்வாய் பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் வீரத்வஜாய வித்மகே விக் ஹஸ்தாய தீமகி தன்னோ போம பிரயோதயா.
ஓம் வீரத்வஜாய வித்மகே விக் ஹஸ்தாய தீமகி தன்னோ போம பிரயோதயாத்.
புதன். இவர் சந்திரனுடைய குமாரர். தீய கிரகங்கள் விளைவிக்கும் பீடைகளை அழிக்கும் ஆற்றல் இவருக்கு உண்டு. மிதுனம், கன்னி ராசிகளுக்கு அதிபதி. புதன் பகவானின் திக்கு வடகிழக்கு. புதன் பகவானின் அதிதேவதை விஷ்ணு. புதன் பகவானின் பிரத்திதி தேவதை நாராயணன். புதன் பகவானின் தலம் மதுரை. புதன் பகவானின் நிறம் வெளிர்பச்சை. புதன் பகவானின் வாகனம் குதிரை. புதன் பகவானின் தானியம் பச்சைப்பயறு. புதன் பகவானின் மலர் வெண்காந்தள். புதன் பகவானின் வஸ்திரம் வெண்ணிற ஆடை. புதன் பகவானின் ரத்தினம் மரகதம். புதன் பகவானின் அன்னம் வாசிப்பருப்பு பொடி சாதம். ஸ்ரீ புதன் பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரயோதயா. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரயோதயா. குரு. இவர் தேவகுரு என்னும் பட்டத்தை உடையவர். இவருடைய பார்வையால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். பூரண சுபர். தனுசு, மீன ராசிகளுக்கு அதிபதி. குரு பகவானின் திக்கு வடக்கு. குரு பகவானின் அதிதேவதை பிரம்மா. குரு பகவானின் பிரதிதி தேவதை இந்திரன். குரு பகவானின் தலம் திருச்செந்தூர். குரு பகவானின் நிறம் மஞ்சள். குரு பகவானின் வாகனம் மீனம். குரு பகவானின் தானியம் கடலை. குரு பகவானின் வஸ்திரம் மஞ்சள் நிற ஆடை. குரு பகவானின் ரத்தினம் புஷ்பராகம். குரு பகவானின் அன்னம் கடலைப்பொடி சாதம் சுண்டல். ஸ்ரீ குரு பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் விருஷபத்வஜாய வித்மகே குணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரயோதயா. ஸ்ரீ குரு பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் விருஷபத்வஜாய வித்மகே குணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரயோதயா.
சுக்கிரன். இவர் அசுரகுரு. இவரை மழைக்கோள் என்றும் அழைப்பர். சுபர். ரிஷபம், துலாம் ராசிகளுக்கு அதிபதி. சுக்கிர பகவானின் திக்கு கிழக்கு. சுக்கிர பகவானின் அதிதேவதை இந்திராணி. சுக்கிர பகவானின் பிரகிதி தேவதை இந்திர மருத்துவன். சுக்கிர பகவானின் தலம் ஸ்ரீரங்கம். சுக்கிர பகவானின் வாகனம் முதலை. சுக்கிர பகவானின் தானியம் மொச்சை. சுக்கிர பகவானின் மலர் வெண்தாமரை. சுக்கிர பகவானின் வஸ்திரம் வெள்ளாடை. சுக்கிர பகவானின் ரத்தினம் வைரம். சுக்கிர பகவானின் அன்னம் மொச்சைப்பொடி சாதம். ஸ்ரீ சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரயோதயா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரயோதயா. சனி. இவர் சூரியனுடைய குமாரர். பாவ பலன் தருவதில் ஈசுவர பட்டம் பெற்றவர். சனியைப் போல கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை என்பது பழமொழியாகும். மகரம், கும்பம் ராசிகளுக்கு அதிபதி. சனி பகவானின் திக்கு மேற்கு. சனி பகவானின் அதிதேவதை யமன். சனி பகவானின் பிரத்திதி தேவதை பிரஜாபதி. சனி பகவானின் தலம் திருநள்ளாறு.
சனி பகவானின் நிறம் கருமை. சனி பகவானின் வாகனம் காகம். சனி பகவானின் தானியம் எள். சனி பகவானின் மலர் கருங்குவளை வன்னி. சனி பகவானின் வஸ்திரம் கருப்பு நிற ஆடை. சனி பகவானின் ரத்தினம் நீலம். சனி பகவானின் அன்னம் எள்ளுப்பொடி சாதம்.
ஸ்ரீ சனீஸ்வரர் காயத்ரி மந்திரம். ஓம் காகே த்வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரயோதயா. ஸ்ரீ சனீஸ்வரர் காயத்ரி மந்திரம். ஓம் காகே த்வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரயோதயா. ராகு. இவர் அசுரத்தலையும் நாக உடலும் உடையவர். மிக்க வீரம் உடையவர். கருணாகம் என்று அழைக்கப்படுபவர். ராகு பகவானின் திக்கு தென்மேற்கு. ராகு பகவானின் அதிதேவதை பசு. ராகு பகவானின் பிரத்திதி தேவதை பாம்பு. ராகு பகவானின் தலம் காளத்தி. ராகு பகவானின் நிறம் கருமை. ராகு பகவானின் வாகனம் நீலசிம்மம். ராகு பகவானின் தானியம் உளுந்து. ராகு பகவானின் மலர் மந்தாரை. ராகு பகவானின் வஸ்திரம் கருப்பு நிற ஆடை. ராகு பகவானின் ரத்தினம் கோமேதகம். ராகு பகவானின் அன்னம் உளுத்தம்பருப்பு பொடி சாதம். ஸ்ரீ ராகு பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் நாக த்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரயோதயா. ஸ்ரீ ராகு பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் நாக த்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரயோதயா. கேது. இவர் நாகத்தலையும் அசுர உடலும் உடையவர். சிக் என்றும் சென்னாகம் என்றும் அழைக்கப்படுபவர். கேது பகவானின் திக்கு வடமேற்கு. கேது பகவானின் அதிதேவதை சித்திரகுப்தன். கேது பகவானின் பிரத்திதி தேவதை பிரமன். கேது பகவானின் தலம் காளத்தி. கேது பகவானின் நிறம் செம்மை. கேது பகவானின் வாகனம் கழுகு. கேது பகவானின் தானியம் கொள்ளு. கேது பகவானின் மலர் செவ்வல்லி. கேது பகவானின் வஸ்திரம் பல நிற ஆடை. கேது பகவானின் ரத்தினம் வைடூரியம். கேது பகவானின் அன்னம் கொள்ளுப்பொடி சாதம்.
சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்து கேள்விகளை கேளுங்கள். நாங்க உங்களை சித்தர்களின் வழியில் சரியான பாதைக்கு அழைத்துச் செல்வோம். எங்கள் பயணத்தில் நீங்களும் சேருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.